கோவை மாநகராட்சி காந்திபுரத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலை மைதானத்தில் 45 ஏக்கரில் 167 கோடியே 25 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் Semmozhi பூங்கா திட்டத்தின் பணிகளை முடிக்க நேரமின்றி போராடி வருகிறது. இந்த திட்டத்தின் 80% பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதிக்கட்ட பணிகளை அவசர அவசரமாக மேற்கொண்டு வருகின்றனர். காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள Semmozhi பூங்கா மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ள நிலையில் இது கோவை நகரின் புதிய அடையாளமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழக முதலமைச்சரால் நவம்பர் 25, 2025 அன்று திறந்து வைக்கப்பட உள்ளது. பிரம்மாண்ட பரப்பு கொண்ட இப்பூங்கா சுமார் 45 ஏக்கர் பரப்பளவில் 167 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய நகர்ப்புற பூங்காக்களில் ஒன்றாகும். பூங்காவை டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள். இந்த பூங்கா கட்டப்பட்டு முடிந்தால் கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்கு இடமாக இருக்கும். பொது மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஜிப்லைன் மற்றும் ராட்சத ராட்டினம் அமைக்கப்பட உள்ளது. கட்டி இயக்கு மாற்று என்ற அடிப்படையில் இது செயல்படும். இதன் மூலம் தனியார் நிறுவனங்கள் முதலீடு செய்து பூங்காவை நிர்வகித்து குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அரசாங்கத்திடம் ஒப்படைப்பார்கள். பூங்காவில் பல வகையான பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளன. ராட்சத ராட்டினம் உயரமாக இருக்கும். அதிலிருந்து நகரின் அழகை ரசிக்கலாம். ஜிப்லைன் சாகச விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மழைக்காடுகள் அடர்ந்த மரங்கள் மற்றும் செடிகளுடன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். நகர மக்கள் மழைக்காடுகளின் அனுபவத்தை பூங்காவில் பெறலாம். இங்குள்ள மழைக்காடுகளில் நம் நாட்டு மரங்கள் மற்றும் செடிகள் இருக்கும். மேலும் ஒரு பெரிய அரங்கம், செல்ஃபி எடுக்கும் இடங்கள், திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், தாவரவியல் பூங்கா ஆகியவை உள்ளன. தாவரவியல் பூங்காவில் சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட 219 வகையான அரிய தாவரங்கள் மற்றும் மரங்கள் உள்ளன.
அது மட்டுமில்லாமல் 2500 பாரம்பரிய மரங்கள் மற்றும் மூலிகை செடிகள் கொண்ட மூலிகை தோட்டமும் உள்ளது. சென்னையில் உள்ள Semmozhi பூங்காவில் வேலை செய்த கலைஞரே இங்கும் டெரகோட்டா சுவரோவியங்களை வடிவமைத்துள்ளார். சுவரோவியங்கள் தயாராக இருந்தாலும் நடைபாதைகள் இன்னும் முடிக்கப்படாததால் அவை இன்னும் வைக்கப்படவில்லை. இந்த பூங்கா வெறும் ஓய்வுக்காக மட்டுமல்லாமல் கற்றலும் அனுபவமும் கலந்து மக்களை ஈர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் 16 வகையான தோட்டங்கள் மற்றும் 3 வகையான வனங்கள் முக்கிய அம்சங்களாக உள்ளன. இது தவிர இயற்கை அருங்காட்சியகம், 1000 பேர் அமரும் வகையில் மாநாட்டு மையம், சிறுவர் விளையாடும் பொழுதுபோக்கு மையம், திறந்தவெளி அரங்கு, இயற்கை உணவகம், நர்சரி தோட்டம், வாகன நிறுத்தம் உள்ளிட்ட அம்சங்களும் இடம்பெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையிலான பூங்காவுக்குள் நடைபாதைகள், உடற்பயிற்சி கூடங்கள், விழா மண்டபங்கள், வெளிநாடுகளின் தோட்ட மாதிரிகள், சிறுவர் விளையாட்டு பகுதி, விசிட்டர்கள் சென்டர், குளிரூட்டிய அரங்குகள், உணவகம் மற்றும் வாகனம் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட பல வசதிகள் இருக்கும். டிசம்பர் 1 முதல் பூங்காவை காண பொதுமக்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர்.